ஹல்லேலூயா. ஒரு பையன் ஸ்கூலில் படிக்கிற பையன் சொன்னான், அவன் சொல்கிறான், வாத்தியாரை பற்றி சொல்கிறான், நான் என்னெல்லாம் இது யாரும் அடக்க முடியாது, நான் வந்து என்ன என்ன போட்டால் பெயிலு, என்னெல்லாம் ஜெய் பிரச்சனைன்னு வந்தால் ஜெயிலு, நான் போடுவேன் பெயிலுங்கிறான் வாத்தியார் முன்னாடி. ஒரு பையனை பாருங்கள், முடியை இவ்வளோ பெருசு வளர்த்து இப்படி தொங்க விட்டுருக்கான், இப்படிங்கிறான் சார் முன்னாடி. பேண்டை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பேண்ட்டு, சட்டை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சட்டை இங்கே இருக்குது, மொத்தமே சட்டை இவ்வளோ தான் இருக்குது. ஹல்லேலூயா.
ரெடிமேட்லயே அவ்வளவு இது வச்சிருக்காங்க, ரெடிமேட் எடுக்கிறதுலயே.
ரெடிமேட் நீங்கள் எடுக்கக்கூடாது, துணி வாங்கி என்ன செய்யுங்க, தைங்க. ஏன்னா அவங்க வி- விற்பனையாகணும்னு சொல்லி அவங்க அப்படி தான் செய்வாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்க கூட கூடாது. ஹல்லேலூயா. அதேமாதிரி நம்ம பொறாமைப்படுறது, சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அப்புறம் சத்தமாக பேசுறது, இதெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம எல்லாத்தையும் குறைச்சிக்கணும். ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்பட வேண்டும். நம்முடைய நோக்கம் என்னன்னா, நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம இருக்கிற பகுதிகளில் நம்ம ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென்னு சொல்லுங்க. அதுதான் நம்முடைய ஒரே நோக்கம். ஏன்னா நம்ம யாரு சொல்லுங்க, நம்ம யாரு? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. யாரு?
சொல்டா.
ஆ, நம்ம யாரு? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. அப்போ அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? உங்க அப்பா பேரை, உங்க அப்பா வந்து ஒரு நல்ல தகப்பனா இருந்தாருன்னு சொல்லுவாங்க. ஏய், உங்க அப்பா பேரை கெடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஒரு வாத்தியாருடைய பையன் குடிகாரனா இருந்தா சொல்லுவாங்க, எப்படியாப்பட்ட வாத்தியாருக்கு எப்படியாப்பட்ட பையன் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதே போலதான் நம்முடைய தேவன் அவ்வளவு உன்னதமானவர். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அவருடைய நாமத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? புகழ் சேர்க்க வேண்டும். அவருடைய நாமத்தை நம்ம மூலமாக நம்ம உயர்த்துவதற்கு நம்ம வழி செய்யணும் ஒழிய கனவீனப்படுத்த கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்றால் தேவன் எப்படி இருக்கிறாரு? அன்பாகவே இருக்கிறார். நாம எப்படி இருக்கணும் சொல்லுங்க? நாம எப்படி இருக்கணும்? ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க பார்க்கலாம். ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
ஆ சொல்லுங்க, அன்பில்லாதவன், சொல்லுங்க, அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
தேவனை அறியான்.
ஹல்லேலூயா. ஏன்னா தேவனை அறிகிற அறிவு தான், நல்ல கவனிங்க, தேவனை அறிகிற அறிவு தான் நம்மளை ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ள நடத்தும். ஹல்லேலூயா.
ஒரு மனைவி இருக்கான்னா அவ கணவனை அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கணவனை அறிந்து கொண்டால் மட்டும்தான், இங்க கவனிக்கிறீங்களா எல்லாரும்? கணவனை அறிந்து கொண்டால் மட்டும்தான் அவங்களால ஒரு நல்ல குடும்பத்தை நடத்த முடியும். ஹல்லேலூயா. கணவனை அறிந்து கொள்ளவில்லை, கணவனை பற்றி தெரியவில்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய முடியாது? ஒரு நல்ல குடும்பத்தை நடத்தி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஹல்லேலூயா. அதே போலதான் அந்த உலகத்துல நம்ம நீதியாய், நேர்மையாய், உண்மையாய், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவனை அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். ஓசியா நாலாவது அதிகாரத்துல வாசிங்க பார்க்கலாம். ஓசியா நாலாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து வாசிங்க. ஓசியா பழைய ஏற்பாடுல இருக்குது. ஓசியா ஆ எடுத்தவங்க பக்கம் சொல்லுங்க. ஒண்ணுல இருந்து வாசிங்க.
பக்கம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி ம் ஐம்பத்தி ஒண்ணு வாசிங்க பார்க்கலாம்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
தேசத்து குடிகளோட கர்த்தருக்கு வழக்கு இருக்கு, கேஸ் இருக்குங்க.
அதேனென்றால்
அது என்னவென்றால்
தேசத்திலே உண்மையும் இல்லை, உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை,
தேசத்துல என்ன இல்லையா? உண்மை இல்லை. அப்புறம் ரெண்டாவது என்ன இல்லை? இரக்கம் இல்லை.
தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
சொல்லுங்க, என்ன இல்லையா? சொல்லுங்க, என்ன இல்லை? தேவனை பற்றிய அறிவு இல்லாதனாலதான் உண்மை இல்லை, இரக்கம் இல்லை, இதெல்லாம் இருக்குது.
அறிவும்
அதுக்கு தொடர்ந்து வாசிங்க. அது அப்புறம் பொய் ஆணையிட்டுகிறார்கள், ஏனென்றால் தேவனை பற்றிய அறிவில்லை.
பொய்யானையிட்டு
அப்புறம் பொய் சொல்லுகிறார்கள், ஏனென்றால் தேவனை பற்றிய அறிவில்லை.
பொய் சொல்லி கொலை செய்து
கொலை செய்கிறார்கள், ஏனென்றால் தேவனை பற்றிய அறிவில்லை.
திருடி விபசாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி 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 போகிறார்கள்.
இரத்த பழிகளோட இரத்த பழிகள் சேருகிறது.
இரத்த பழிகளோட இரத்த பழிகள் சேருகிறது.
இது நிமித்தம் தேசம் புலம்பும்.
இது நிமித்தம் தேசம் புலம். இது தொடர்ந்து நீங்க அந்த அதிகாரத்துல வாசித்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஆண்டவர் ஆண்டவர் சொல்லுவாரு. தேசத்தின் ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கேளுங்க. உண்மை இல்லை, இரக்கம் இல்லை, ஜனங்கள் மிகவும் அக்கிரமமாய் வாழ்கிறார்கள். காரணம் என்னவென்றால் தேவனை பற்றிய அறிவு இல்லை. திரும்பி அந்த வசனத்தை மட்டும் வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
தேசத்து குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
அதேனென்றால் தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய
ஆ அதேனென்றால் தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனை பற்றிய அறிவில்லை என்று சொன்னால் இதுல சொல்லப்பட்ட காரியத்தெல்லாம் நம்ம செய்வோம். உண்மை இருக்காது, இரக்கம் இருக்காது, விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டதான பொய்யானை, பொய்கள், புரட்டுகள் எல்லாம் பண்ணுவோம். ஏன்னா தேவனை பற்றிய அறிவு இல்லை. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல நோவாவுடைய காரியங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் இந்த மனிதனை படைத்ததற்காக அவர் மனஸ்தாபப்படுகிறார், வேதனைப்படுகிறார். ஆண்டவர் மிகவும் அவருடைய மனது வலிக்கிறது. ஐயோ, அந்த மனிதனை நான் படைத்ததற்காக வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே மிகவும் துக்கப்படுகிறார். ஏனென்றால் நோவாவின் நாட்களிலே அக்கிரமம் மிகுதியாகிவிட்டது. ஜனங்கள் விபச்சாரத்தினாலும் வேசித்தனத்தினாலும் அநியாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் அநேக காரியங்களை செய்து தேவன் அவர்களை அழிக்கும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். அந்த நாட்கள்ல தான் வசனம் சொல்லுகிறது, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் நோவா அந்த நாட்கள்ல இருந்த ஜனங்களுக்குள்ள நீதிமானாய் உத்தமனாய் இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, அவன் தேவனை அறிந்திருந்தான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு தேவனை பற்றிய அறிவு நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால் அசுத்தமான இந்த உலகத்திலும் கூட நாம் நீதிமானாய் வாழ முடியும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த அசுத்தம் நிறைந்த இந்த உலகத்திலே, பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, பாவத்தை தண்ணீரை போல பருகிற இந்த உலகத்திலே நீங்களும் நானும் உத்தமனாய் நீதிமானாய் வாழ முடியும் என்பதுதான் அந்த வ-, அந்த நோவாவினுடைய வாழ்க்கை நமக்கு காருகிற கூறுகிறதான ஒரு பெரிய சவால். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த நாட்களில் இருந்த உலகத்தோடு கூட நோவா ஒத்து போகவில்லை. ஏனென்றால் அவன் தேவனை பற்றி அறிவு அவனுக்கு இருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவனை பற்றி அறிவு இருக்கிறதா?
அல்லேலூயா.
தேவனை பற்றி அறிவு இருந்தால் நாம் சரியான வழிகளிலே நடக்கிறவர்களாக இருப்போம். தேவனை பற்றிய அறிவு நமக்கு இருந்தால் தேவன் எப்படியாப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருந்தோம் என்று சொன்னால் அவருக்கு பிரியமுண்டாக நாம் நடந்து கொள்வோம், அவருக்கு பிரியமுண்டாக நாம் பேசுவோம், அவருக்கு பிரியமுண்டாக நாம் எல்லாவற்றையும் செய்கிறவர்களாக நீங்களும் நானும் காணப்படுவோம். ஆனால் இந்த கடைசி நாட்களிலே ஜனங்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் உணர்வில்லாதவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லலாம், மனுஷகுமாரனுடைய வருகிற நாட்களிலே எப்படி இருக்கும் என்று உலகம் கேட்ட பொழுது அங்க சொன்னாங்க, நோவாவின் நாட்களில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரனுடைய வரும் நாட்களில் நடக்கும். ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம். ம்.
மேலும் கடைசி நாட்களில்
நே-, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
கொடிய காலங்கள் எப்படியெனில்
எப்படி எனில், நல்ல கவனிங்க, எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயிருப்பார்கள்.
மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும்
முதல்ல கலங்க, முதல்ல எப்படி இருப்பாங்களா? தற்பிரியர், சுயநலவாதிகளாய் இருப்பார்கள். செல்பிஸ். இன்னைக்கு முன்னாடிலாம் எப்படின்னா போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு போட்டோகிராபர் வேணும், அப்படிதானே? ஒரு போட்டோகிராபர் வந்து நம்ம நிற்கணும், ஆ, இப்படி சேர்ந்து நில்லுங்க, காலை ஒட்டி வைங்க, தலையை இப்படி தூக்குங்க, இப்படி திருப்புங்க, தலையை சீவுங்க, பவுடர் போடுங்க, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன வந்துன்னா செல்ஃபி.
என்ன வந்துட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு யாரும் தேவையில்லை, நானே என்ன போட்டோ எடுத்துக்கிட முடியும், நான் சாப்பிட்றத, நான் விளையாடுறத, நான் எங்கெங்க போகிறேன் வர்றேன், பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, எல்லா விஷயத்தையும் நானே யாருடைய உதவி இல்லாமல் போட்டோ எடுத்து நான் அதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடியதான காலம்தான் இந்த செல்ஃபி காலம், இந்த சுயநலமான காலம். அப்படின்னா ஆனால் மனுஷன் மனிதனுடைய உதவி இல்லாமல் வாழ முடியும், ஆனால் தேவனுடைய உதவி இல்லாமல் வாழவே முடியாது.
முடியாது.
ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் இந்த செல்ஃபிங்கிற செல்ஃபிஸ்ங்கிற காரியத்துக்குள்ள நம்ம வரவே கூடாது. ஏனென்றால் தேவன் ஆண்டவர் சொல்ல, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது, முடியாது.
கூடாது. வெயில்ல உட்காராத அங்கே போ.
ஆண்டவர் இல்லாமல் நாம் நாம் செயல்படவே முடியாது. ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவருடைய நம்முடைய நம்மை ஆண்டவர் விலை கொடுத்து வாங்கிவிட்டார். ஹல்லேலூயா. சொல்ல போனா நம்ம எல்லாம் ஒரு அடிமை போல நினைச்சுக்கோங்க. அடிமைகள், அடிமை யாருக்குன்னா எஜமானுக்கு சொந்தமானவர்கள். எஜமான் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடியவர்கள், எஜமானுக்கு பணிவிடை செய்கிறவர்கள். அந்த எஜமான் தான் அவர்களை ஆளுகை செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த அடிமையை இந்த எஜமான் பணம் கொடுத்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அவரை இந்த எஜமான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போலதான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப நாம் யாருக்கு சொந்தமானவர்கள்? தேவனுக்கு சொந்தமானவர்கள். தேவனுக்கு சொந்தமாய் இருக்கிற நாம், தேவனால் ஆளுகை செய்யப்படுகிற நாம், தேவனால் ஆள் ஆளுகைக்கு உட்படுத்தப்படுகிற நாம், அவர் இல்லாம நம்ம வாழ முடியுமா? முடியவே முடியாது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அவர் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. பிரசங்கி புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், மாயை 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 மாயை, எல்லாம் மாயை. சூரியனுக்கு கீழே எல்லாம் எப்படி இருக்கு? மாயையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எது மாயை? தேவன் இல்லாத வாழ்க்கை மாயை. சொல்லுங்க, தேவன் இல்லாத வாழ்க்கை மாயை. தேவன் இல்லாமல் வாழுகிறான் பாருங்க, அவனுடைய வாழ்க்கை மாயையிலும் மாயையா இருக்கிறது. தேவன் இல்லாமல் அவர் சொல்றாரு, நான் என்னெல்லாம் என்னுடைய மனதுக்கு எதெல்லாம் விரும்பி எல்லாவற்றையும் செய்தேன், ஆனாலும் அது வெறுமையும் மனதுக்கு சஞ்சலமாய் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில தேவன் இல்லை. ஹல்லேலூயா. தேவன் இல்லாமல் அனுபவிக்கிற எல்லாம் வீண் தான், எல்லாம் மாயை தான், எல்லாம் என்னது மிகவும் ஒரு மோசமான காரியங்கள். இப்ப நீங்களும் நானும் தேவன் இல்லாம வாழவே முடியாது. அதான் தேவனை பற்றிய அறிவு தான் நம்மளை நீதியாய் நடக்க வைக்கும். தேவனை பற்றிய அறிவு தான் பாவத்திற்கு நம்ம விலக்கி காத்துக்கொள்ளும். தேவனை பற்றிய அறிவு தான் நம்மை உத்தமனாய் நீதிமானாய் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இந்த உலகத்திலே நம்மை வாழ வைக்கும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையினால தேவனை அறிகிற அறிவினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். தேவனை அறிகிற அறிவு நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். இந்த சுயநலமான உலகத்திலே அந்த வசனத்தை வாசிங்க. மனிதர்கள் தற்பிரியரும் பணப்பிரியராய் இருப்பார்கள். மனுஷங்க எப்படி இருப்பாங்க? பணப்பிரியராய். அப்புறம் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுவாப அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் ஆ நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை மறுதலித்து
அகந்தையுள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் பொறுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்.
ஆதின் பலனை மறுதலிக்கிறவர்களுமாயிருப்பார்கள்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு.
விலகி.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து உன்னை நான் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களுக்குள் நீ போய்விடக்கூடாது. நீ தற்பிரியனா இருக்கக்கூடாது, பணப்பிரியனா இருக்கக்கூடாது, துரோகியா இருக்கக்கூடாது, வீம்புக்காரனா இருக்கக்கூடாது. நல்லோரை நேசிக்கிறவர்களா இதுக்கு எதிர்ப்பதமாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை இந்த நாளிலே ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. எங்க போனாலும், எங்க இருந்தாலும், பள்ளிக்கூடமோ காலேஜோ வீடோ எங்க போனாலும் நம்முடைய அந்த ஸ்டாண்டர்டை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த உலகம் வந்து நம்மை பாவத்திற்குள் இழுக்கும். இந்த உலகம் நம்மை அசுத்தத்திற்குள் இழுக்கும். இந்த உலகம் மாய்மாலத்துக்குள் நம்மை இழுக்கும். இந்த உலகம் மோசமானதுக்குள்ள நம்மளை தள்ளும். ஆனால் நமக்கு அதை அதற்கு இடம் கொடுக்காமல் நான் தேவனுடைய பிள்ளை என்கிறதான அறிவு நமக்கு இருந்தால் நாம் இந்த உலகத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். ஹல்லேலூயா. எல்லாம் நம்ம எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் நம்ம எழுந்து நிற்போம். எல்லாம்.